Surprise.
என்ன சர்ப்ரைஸ்?
ஆ
என்ன?
மாசமா இருக்கு, மாசமா இருக்கு.
ஆ, என்ன அது முதல் முதல்ல ஆசைப்பட்டு கேட்டது?
ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்ட ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இல்லை, ஞாபகம் இல்லைல்ல.
சரி, என்கிட்ட நீ என்னென்ன கேட்டிருக்க?
உன்கிட்ட உன்கிட்ட நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஏன்னா அது இது வராது.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட் டைம் கருவா வந்து சர்ப்ரைஸ் வந்து பண்ண போகிறேன். அவங்க கூட என்ன பண்ணியிருக்காங்க, நான் பண்ணதே கிடையாது. நான் ஃபஸ்ட் டைம் வந்து பண்ண போகிறேன். ரெண்டாவது வரவு செலவு எல்லாம் அவங்க தான் பார்ப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்தால் அஞ்சோ பத்தோ நான் வந்து வாங்கிக்குவேன் செலவுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கூட எனக்கு ஈஸியாக சர்ப்ரைஸ் பண்ணிடலாம், கையில் காசு இருக்குன்ட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிடலாம். ஆனால் என்னால் பண்ண முடியாது. ஏதோ என்னால் என் கையில் இருந்த காசை போட்டு நான் அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் வந்து பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு பிடிக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். நான் அவங்க எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண மாதிரி கோல்டுலலாம் நான் வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறதில்ல. நான் வந்து அவங்களுக்காக தம்பிள்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ஏன் அப்படின்னா, அது எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் திண்டுக்கல் போயிருந்த போது அவர் வந்து தம்பிள்ஸ் வாங்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தார். தொப்பை அதிகமாக இருக்குது, அதனால அசிங்கமாக இருக்குது, தம்பிள்ஸ் வாங்கினோம்னா ஓரளவுக்கு தொப்பை உள்ளே போகும், எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிருவேன். பொருளை வாங்கிட்டோம் அப்படின்னா தான் ஐயோ நம்ம பணம் போட்டு வாங்கியிருக்கோமே, நம்ம பண்ணணுன்ற எண்ணம் வரும், அதனால் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தார். வாங்கி ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தார். நான் வந்து போயிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு கிலோ கணக்கில் இவ்வளோ ரேட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களா, ரெண்டாயிரம் ரூபா வரும்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்துட்டு எதுக்கு உனக்கு இந்த தண்ட செலவு, நீ எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவர் வந்து சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அவர் அவ்வளோ திட்டு திட்டினார் என்னைய. ஸ்டார்டிங்கில் நான் ஒரு இது எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ அதை எடுத்தோடனே அது விளங்காது, இது எதுக்கு தேவையில்லாத செலவுன்னு சொல்லி சொல்கிற போது கஷ்டமாக இருக்குமேனா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது நடந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. நான் வந்து ஆர்டர் வந்து போட்டுட்டேன். இது பார்த்தோன்னே அவர் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியல. இது நேற்றே வந்துடுச்சு. இந்த தம்பிள்ஸை நான் வந்து மறைச்சி வைக்கிறவங்களாட்டி நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ கருவா வந்து தம்பிக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு. தம்பிக்கு வந்து ரெண்டு மூணு நாளாகவே உடம்பு சரியில்லை, காய்ச்சல், ரெண்டாவது கீழே வேற விழுந்து இங்கனக்குள்ளெல்லாம் செரஞ்சு கிடக்கு. அதனால சளி வேறு பிடிச்சிருக்கா, அதனால டானிக் வாங்கிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்துருவாங்க, முன்னாடியே போயிட்டாங்க. அவங்க வந்துருவாங்க. அவங்க வரவங்களாட்டி இன்ட்ரோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ட்ரோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். ராபர்ட்டோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வந்துருவாருன்னு நினைக்கிறேன். அங்கனக்குள்ளே நிற்கிறேன், வீட்டுக்கு வெளியே போய் நிற்கிறேன். அவர் வந்தோடனே வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ராபர்ட் வந்து அவங்க அம்மா வீட்டில் இருந்து வர்றாரு. எங்கே அவன்?
என்ன வீடியோ?
ஆ உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்?
ஆ
என்ன?
மாசமா இருக்கே, மாசமா இருக்கே.
ஆ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா.
ஏன்
வாயை பிடுங்க.
நின்னு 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 நின்னு. ஆ வா நின்னு, நான் போய் ஸ்டாண்ட்ல போட்டுட்டு இருக்கிறேன்.
என்ன?
வா கண்ணம் அங்கிட்டு திரும்ப, அங்கிட்டு திரும்பு,
ஐயே.
திரும்பு. நான் ஸ்டாண்டு இதெல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே வரக்கூடாதுங்க, இது என் மேல சத்தியம், வரக்கூடாது.
ஆடா அப்ப சாவுன்னா வரட்டா?
ஏய் இரு பொறு.
வரவா?
ஏய் வரக்கூடாது, பொறு, வராத.
ஏய்
ஏய் பொறு. என்ன ஐயா இருக்க முடியா? வா
வாயப்ப வேற
கண்ண மூடு. என்னன்னு கண்டுபிடி,
என்ன அவ்வளவு
கண்டுபிடி. நீ ஆசைப்பட்டு கேட்டது.
ஆசைப்பட்டு கேட்டு? நான் ஆசைப்பட்டுலாம் எதுவுமே கேட்டிருக்க மாட்டேன்.
நீ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட நீ ஆசைப்பட்டு என்ன கேட்ட? ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீ நீ எதுவுமே என்கிட்ட கேட்க மாட்டே.
தெரியல
மொத மொத ஆசைப்பட்டு கேட்ட. அதுக்கு நான் உன்னை திண்டுக்கல்ல கூட்டு போய் உன்னை அசிங்கப்படுத்தி கூப்பிட்டுருந்தேன்.
தெரியல. அது முதல்ல ஆசைப்பட்டு கேட்டது
ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்ட ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இல்லை, ஞாபகம் இல்லைல்ல.
சரி, என்கிட்ட நீ என்னென்ன கேட்டிருக்க?
உன்கிட்ட உன்கிட்ட நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஏன்னா அது இது வராது.
என்கிட்ட இருந்து எதுவுமே வராதா?
ம்
நீ தான் ஏதோ எனக்கு பாவம் பண்ணி போட்டா உண்டு. நானும் உனக்கு இது பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி
நீ நிறைய சர்ப்ரைஸ் பண்ணலாம், என்னால எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ண முடியாது. சரியா? சரி கெஸ் பண்ணு, உனக்கு என்னவா இருக்குன்னு தோணுது?
தெரியல தெரியலன்ட்டு இல்லை தெரில
ஒரு துளி அளவு கூட இல்லையா? என்கிட்ட நீ முத முத ஆசைப்பட்டு கேட்டது அவ்வளவுதான். எதுவுமே தெரியலையா?
தெரில. நான் ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைக்கல.
நான் கடிச்சிருக்கேன்ல.
ஆ அது அது இப்போ ஏன்டா பட்டேன்னு இருக்குது? எடு.
சரி ஓப்பன் பண்ணு,
என்ன அது இவ்வளோ பெருசு,
ஓப்பன் பண்ணு. பொறு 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 வரேன். பொறுங்க
இவ்வளோ வெயிட்டாக இருக்கு,
பொறுண்ணே,
என்ன அது
ஓப்பன் பண்ணி பாரு தெரியும்.
என்ன வெயிட்டாக இருக்குது? கல்ல வாங்கி வச்சியா?
கல்லை வாங்கி வைக்கிறாங்க உனக்கு. கல்லை உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் சொல்லணும் அது எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு. என்ன
ஏ நானே உனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் வாங்கினது உனக்கு அதை விட ரொம்ப பிடிக்கும்.
பொய்யா சொல்லிக்கிற கூடாது, சரியா?
ஏன் என்னை பிடிக்காதா? சரி கெஸ் பண்ணிக்கிட்டே இது பண்ணு. நான் அதில் இருக்க பேரெல்லாம் மறைச்சிட்டேன், அதனால உனக்கு என்ன ப்ராடக்ட்டுன்னு தெரியாது. ஏன் அது ஃபுல்லாக பிரிச்சா என்ன, அவ்வளோதான்.
இது என்னால தம்பி சைக்கிளுக்கு வீலா?
முகரே வச்சு வேண்டு. அது என்ன அது
ஏய் தம்புல்ஸா? ஆ
மூஞ்சிய பாரு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ஆனால் இவ்வளோ வெயிட்டாக இருக்குது.
தெரியல, குத்து மதிப்பாக போட்டுட்டேன்.
ஏன் ஒவ்வொன்றும் பத்து கிலோ வரும் போல வெயிட் போட்டா.
அஞ்சு அஞ்சு கிலோன்னு போட்டேன், பத்து கிலோ கணக்குக்கு அவங்க ஒரு இது பத்து கிலோன்னு கொடுத்துட்டாங்க போல இருக்கு. ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் கொடுத்துட்டு போனாங்க.
தம்புல்ஸ் அது எப்படி வாங்கியிருக்காரு? நான் கூட இதை பார்த்துட்டு தம்பியோட சைக்கிளுக்கு தான் வீல் வாங்கியிருக்காங்க போல அப்படின்னு நினச்சேன் நான்.
ஓவரா பண்ணாத. ஏன் நான் உனக்கு இது வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லு.
எதுக்கு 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 வாங்கி கொடுத்த?
எதுக்கு நீ யோசிச்சு பாரு, எதுக்கு வாங்கி கொடுத்தேன்னு யோசிச்சு.
எவ்வளோ? நூறுரூவாய் நூற்றம்பது ரூபாயா?
எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறேன்?
என்ன நூற்றம்பது ரூபாயா இருக்கேன்?
ஏய் இரநூத்தி தொண்ணூறுரூவா.
இரநூத்தி தொண்ணூறுரூவா போட்டு இதை வாங்கியிருக்கேடி.
ஓவரா பண்ணாத, நீ போய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒல வச்சது தெரியல. ஆ பரவாயில்ல, இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இத்தனை இது கொடுத்துருக்காங்க.
மண்ணு தான் இருக்கும் போல உள்ள, மண்ணு தான் இருக்கும் போல உள்ள, மண்ணு தான் இருக்கு.
ஆ பிடிச்சிருக்கா உனக்கு?
ஓகே தான், ரொம்ப பெருசாக இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப பெருசாக இருக்கு,
போ சொல்லு, உனக்கு பிடிச்சிருக்கா?
முடிச்சிருக்கு. ஆனால் இரநூத்தி தொண்ணூறா?
ஆ
ஆனால் இது வந்து எப்படின்னு தெரியல, கொஞ்ச நாளைக்கு இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஏன்
பிளாஸ்டிக் இதை பூரா மண் பிளாஸ்டிக் தானே. அதுவும் எத்தனை எத்தனை கிலோ வாங்கி வச்சிருக்க?
நான் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தேன், இவர் எப்படி சொல்றாரு பாருங்களே. ஏன் நான் உனக்கு இதை வாங்கி கொடுத்தேன் அதை சொல்லு.
ஏன் வாங்கி கொடுத்த?
ஆ கடையில ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
எதுக்கு வாங்கி கொடுத்த? ஆமாம், தம்பிள்ஸ் வாங்கலான்ட்டு கடைக்கு போனோம்.
ஆ
ஆ கடைக்கு போயிட்டு அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, ரேட்டு ஓவராக சொன்னாங்க. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது ஸ்டீலு, ஃபுல்லாகவே ஸ்டீலு. எவ்வளோனா ஒரு தம்பிள்ஸ் மட்டும் ரெண்டாயிரம் எட்நூறுரூவா எழுநூறுவாய் சொன்னாங்க. எழுநூறுவா எட்நூறுவாய் சொன்னாங்க. அதை கேட்டதுக்கு அவ்வளோக்கெல்லாம் ஒன்றும் நீ வாங்க வேணாம், எதுக்கு அவ்வளோ வாங்குற, அவ்வளோ காசு போட்டு அப்படின்னு சொன்னாங்கள. நான் ஆனால் இதை பார்த்தா நல்லா அன்னைக்கே நான் வேணாம், எனக்கு தே அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கடைக்காரே இருப்பா நான் கம்மி பண்ணி வேணா தரேப்பா அப்படின்னு சொன்னார். ஆனால் மீனா வந்துட்டு இல்லை இல்லை வேணாம் அப்படின்ட்டு நான் என்ன சொன்னேன், உன்னைய கூப்பிட்டு வரது ஒன்று, என்ன சனியனை வேட்டி சனியனை வே
வேட்டிக்குள்ள விட்டுக்கிறது ஒண்ணு.
உன்னைய கூப்பிட்டு வரது ஒன்று, சனியனை வேட்டிக்குள்ளே வச்சு அலையிறது ஒன்று அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு நான் பாட்டுக்கு கடையில் சும்மா கடுப்பு அப்படியே வந்துட்டேன். நான். எனக்கு எதுவுமே வேணாம்.
நான் எதுக்காக சொன்னேன்னா, அது வந்து ரேட்டு கூட இருந்துச்சு. இவர் வந்து என்ன நினைச்சாருன்னா, இவர் வந்து பண்ண மாட்டாரு, ஏன்னா வாடகை வந்துடும், எங்கிட்டாச்சும் போயிடுவாரு, செஞ்சிருவாரு, ரெகுலராலாம் ஃபாலோ பண்ண மாட்டாரு அப்படின்ட்டு நான் சொன்னேன்.
ஓ நீங்கள்
இவர் இருந்துட்டு சொன்னாரு, காசு போட்டு வாங்கினாதான் நம்ம ரெகுலரா அதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு சொன்னாரு. நான் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபா போட்டு வாங்கினா தானே தேவையில்லாத செலவு, ஆடம்பர செலவு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டேன். ஆனா மனசே அவருக்கு வந்து கேட்கல. நான் படக்குன்னு சொல்லிட்டேன், கடைக்காரவங்க முன்னாடி வந்து படக்குன்னு சொல்லிட்டேன், அதெல்லாம் வேணாம் ஆடம்பர செலவு, இதெல்லாம் எதுக்கு நீ பண்ணிட்டு அலையிற அப்படின்னு சொல்லி படக்குன்னு சொல்லிட்டேன். அது இவருக்கு வந்து ஹேர்ட் ஆயிடுச்சு. வண்டியில வரும்போது என்கிட்ட பேசவே இல்லை. இனிமே நீ எது கேட்டாலும் நான் வாங்கி தர மாட்டேன், நீ எது கேட்டாலும் நான் பண்றேன் வைக்கிறேன், ஆனா நான் ஆசைப்பட்டு கேட்டது இது ஒன்னே ஒண்ணுதான், அதை கூட உன்னால நீ வா என்கிட்ட காசு இருக்கு நான் வாங்கிக்க முடியும், ஆனா நான் உன்கிட்ட பர்மிஷன் கேட்கறேன்னா அந்த பர்மிஷனை கூட நீ ஏன் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாரு. சரி அப்படின்ட்டு இதை நான் ஆன்லைன்ல பார்த்து வாங்கினேன். இவர் என்னன்னா அப்படிங்கிறாரு, அவளுக்கெல்லாம் ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறாரு. இதனாலதான் அந்த மனுஷனுக்கு எதுவுமே பண்றது.
ஒருத்தானதை வாங்கி கொடுத்தா ஒருத்தா இருக்கு என்ன?
நான் அதை ஆர்டர் போட்டு வாங்கி தரேன்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ? அதே அங்கேயே சொல்லிட்டே இல்லை, நீ எனக்கு ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவ.
ஆமாம், அதான் சொல்லுவேன்ல, நான் வாங்கியிருந்தேன்னா அதை இறக்கி போட்டால் கூட திருப்பி வந்துடும் அந்த காசு, சரியா?
உண்மையா நல்லா
நல்லா தான் இருக்குது.
அஞ்சு அஞ்சு கிலோ தான் இருக்க பாரு, ரெண்டரை கிலோ ரெண்டரை கிலோ தான்.
இப்போ வெயிட் மிஷின் எடுத்துட்டு பார்க்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க.
சும்மா
இதுலயே போட்டிருக்கு பாரு, எங்க கொண்டா என்ன உண்மையிலே மண்ணு தான் இருக்கும் போல. நான் நினைச்சேன் இது ஸ்டீலா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு காமிச்சது அப்படிதான் காமிச்சாங்க.
ஸ்டீலு
ஆனா வந்திருக்கிறது பிளாஸ்டிக்.
ஒருத்தர் தான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு எவ்வளோ எவ்வளோ இரநூத்தி ம்
இது எப்ப போட்டேன் தெரியுமா? நம்ம அங்க பாத்துட்டு வந்தோம்ல, பாத்துட்டு வந்த மறுநாள் போட்டேன்.
ம் ம் அதுக்கு உனக்கு தெரிஞ்சு அப்போ தான் செய்யவே ஆரம்பிச்சிருப்பாங்க நினைக்கிறேன். அப்போ செஞ்சு தான் இப்போ வந்துருக்குது.
அப்ப போட்டேன், கிட்டத்தட்ட ஒரு மாசம் கிட்ட ஆயிடுச்சு. இப்பதான் வந்திருக்குது. இது எப்ப வந்துச்சு தெரியுமா?
ம் நான் எங்கே இருந்தேன்?
நேத்தே வந்துருச்சு. நீ அங்க உங்க அம்மா இருந்தீங்க, கடையில கொடுத்துட்டு போயிருந்தாங்க, வாங்கி வச்சேன். கடைக்கு வந்தே பார்சல் வந்துருக்குன்னு சொன்னாங்க, வாங்கி வச்சேன். நல்ல வேலை இது வாங்கல படலையே அப்படின்னு நினைச்சேன்.
டேமேஜாக தான் இருக்கா? இந்தா. சரி, என்னோட சர்ப்ரைஸ் உனக்கு எப்போ இருந்துச்சு?
சூப்பர் அப்பு, நல்லா இருக்கு,
என்ன ஒரு மனசு ஆறுதலுக்குனாச்சும் சொல்லியா நல்லா இருக்குன்னு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கிஸ் குடு
இந்தா நீ அங்கே இரு.
குடு, இந்த சர்ப்ரைஸை பண்ண எனக்கு குடு ஏதாச்சே.
நீ கையை கீழே வை, கையை கீழே வை. வைக்கிற அங்கே வச்சுருக்கேன்.
பேண்ட் கருவானாயே.
அது வாங்கியிருக்க வேறு தப்புன்னு நல்லா மோர மாதிரி.
ஸோ உன் ஆசையை நான் நிறைவேற்றணும்னு நினைச்சேங்க. நீ இப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
நீ ஆசைக்கு எதிராண்டா.
இதுல வெக்கம் இல்லாம நான் வீடியோ வேற எடுத்துக்கிட்டேன், இது ஒரு மெமரபிளா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, என் ஆசையை கெடுக்காம இருந்தா செத்த நீ. என்ன
உண்மையில வேணாம். ம் அப்ப அதை நீ என்ன சொன்ன?
என்ன ஏன்
நான் ஏன்டா உன்னை ஆசைப்பட்டேன்னு இருக்குன்னு சொன்ன.
அதெல்லாம் சும்மா விளையாட்டு சொல்கிறதுல அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்குவ.
கருவானாயே. உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
எனக்கு ஓகே தான்.
சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு
நான் ரேட்டு தான் அதிகம்.
இரநூத்தி ஏங்க ரெண்டாயிரம். ஆமா,
சாமி, இதை வச்சு நான் உடம்பு ஏற்றி
உடம்பு ஏத்துறதுக்கு அது வாங்குறது, உடம்பு குறைக்க, தொப்பையை மட்டும் குறைக்கிறது, ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கா?
இல்லை குறைக்க ஹேண்ட் பவர் ஹேண்ட் பவர் தான்.
ஏன் நீ சும்மா அடிச்சாவே நான் சுருண்டு விழுந்துருவேன், நீ இதை வேற தூக்கி என்ன அடிச்சேன்னா நான் செத்து போயிருவேனேயா.
இது வெயிட்டாக இருக்குது, வெயிட்டில் இப்படி தானே எடுப்பாங்க.
உன் மயன் பார்த்தேன்னா வண்டி ஓட்டா வண்டி ஓட்டிட்டு போக ஆரம்பிச்சிருவேன். எப்பா இது வண்டிப்பா, அப்பா இது வண்டிப்பா அப்படிம்பேன். சரி, விளாக முடிச்சுக்கலாமா?
ம்
Okay friends,
surprise vlog.
okay friends, இந்த சர்ப்ரைஸ் vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவருக்கு வந்து சர்ப்ரைஸ் நான் வந்து பண்ணேன், அவர் கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணவே இல்லை அப்படின்ட்டு போயிட்டாரு. அதனால தான் நம்ம எதுவுமே வந்து பண்றது கிடையாது,
சர்ப்ரைஸ் ஓகே, ஆனால் இதுதான்
வரும்னு தெரியாது.
ஒர்த்து. சர்ப்ரைஸ்க்கான ஒர்த்து இல்லை, சர்ப்ரைஸுக்கான மரியாதையே போயிடுச்சு.
ஒரே பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இப்பதான் நான்
இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.
உண்மையில நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்குது. அவ்வளோதான், இரநூறுவாய்க்கு அவ்வளோதான் நான் வருவேன்.